வந்திருக்கும் அனைவருக்கும் என் காலை இனிய வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் எனது அன்பான வேண்டுகோள். கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு, அதனால் ரொம்ப வர முடியாத காரணத்தால் எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை மன்னிச்சுக்கணும், எல்லாரும் நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்காக. அப்புறம் இந்த படத்தை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். இது ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே கொஞ்சம் பிரேக்கிங் நிறையா இருந்துச்சு. செகண்ட் ஆப்ஷன் வந்து நம்ம இந்த படத்துக்கு எல்லாருமே தலைமை தாங்குறது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு மரியாதை நிமித்தமாக இந்த ஆர்ஆர் மூவிஸோட சென்னையில் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கறதுக்கு எல்லாரும் எனக்கு உறுதுணையாக இருந்து பக்கபலமாக இருந்து நல்லபடியாக எனக்கு முடிச்சு கொடுங்க. ரெண்டாவது, இந்த படத்தில் கதாநாயகர், ரெண்டாவது கதாநாயகி அவங்களெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் இசையில் பார்த்தீங்கன்னா தளபதின்ட்டு அவர் நிறையா என்கிட்ட திட்டு வாங்கியிருக்காரு. இசையை நல்லா அமைஞ்சிருக்குது. நிறையா திட்டு நேற்று நைட்டு கூட வாங்கியிருக்காரு, என்கிட்ட திட்டு வாங்கியிருக்காரு. நல்லா அமைஞ்சிருக்கு. இதோட படத்தோட முக்கியமாக எல்லாருமே இந்த கமிட்டிலையும் சரி இந்த படத்துலையும் சரி நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதனுடைய நல்லபடியாக இந்த படம் வெற்றி விழாவை நோக்கி போகிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். எனது நண்பரும் யாபுக்கா. அடுத்தடுத்த படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மீடியா சப்போர்ட் நிறையா தேவை. நீங்கள் எங்கள் எங்களுக்காக எங்கள் டீமுக்காக நிறையா சப்போர்ட் பண்ணணும் மீடியாஸ் எல்லாமே. என் அன்பார்ந்த வேண்டுகோள்.
Thank you sir. அடுத்தபடியாக படத்தின் கதாநாயகி காயத்ரி ரெமா அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்குமே வணக்கம். ஆம், இல்ல, நான் ரொம்பலாம் பேச போறதில்ல சார். இங்க வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆம், படத்தோட சாங் எல்லாரும் பார்த்தீங்க. சாங்ல நான் நல்லா இருக்கேன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. பட் எனக்கும் ஹீரோக்கும் மட்டும்தான் தெரியும். ஒரு ஒரு ஷார்ட்லேயும் நாங்கள் வந்து இது வெயில் கொளுத்துது, நம்ம எப்படி கண்ணை திறக்க போகிறோம் ஒன்றும் தெரியல அப்படியெல்லாம் பேசி ஷார்ட் வரும்போது ஏதோ நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சு அழகா ஓகே ஃபைன் ஷார்ட் வந்துருச்சு அப்படின்னு இந்த சாங் பண்ணும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்பெஷலி ஹீரோ ஆறு கால காலையில ஆரம்பிக்கும் போது ஒரு கலர்ல இருந்தார், ஈவினிங் வரதுக்குள்ள அப்படியே கலர்லாம் மாறி நீங்க யாருன்னு எனக்கு தெரியலங்கன்னு சொல்ற அளவுக்கு நாங்க ரெண்டு பேரும் காஞ்சி அப்படி பண்ண அந்த song. But it's come out so beautifully. Thank you Tyson Raj sir, சூப்பரா இருக்கு song and lyrics also ma'am, beautiful lyrics, so thank you. அது அஹ், நம்ம ஸ்க்ரீன் பின்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஸ்க்ரீன்ல இப்படி அழகா தெரியும் போது ஒரு அப்பாடி, அஹ், என்னதான் நம்ம வந்து இப்ப எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அதை ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வேற மாதிரி இருக்கு. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ஸ்டேஜ்ல எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராஜன் சார் இதோட என்னோட எத்தனாவது ஆடியோ லான்ச் வராருன்னு எனக்கு சொல்ல தெரியல, but I am so so thankful. அவர் எல்லா ஆடியோ லான்ச்சஸ்க்கும் வராரு, ஸோ அது பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ ரிலீஸ் அப்பவும் நீங்க இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். Thank you, thank you, thank you so much.
முகவரி என் விஜயமுரளி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த அன்பின் முகவரி படம் நான் தயாரிக்கல, அது சுப்பையான்னு ஒருத்தர் தயாரித்த படம் அது. இந்த படத்தில் வந்து இப்போ காலையில் இந்த ஃபங்க்ஷனில் வெங்கட்டோட அழைப்பேற்று இங்கே வருகை தந்ததில் உங்கள் அனைவருக்கும் மறு மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சால்வை அணிவிக்கிற வைபவம் நடந்தது. கதாநாயகி காயத்ரி அம்மாவுக்கு வழக்கம் போல கே ராஜன் தான் சால்வை அணிவிச்சார். அவருக்கு மட்டுமே இந்த வயசுலையும் கொடுப்பேன்னு அவருக்கு மட்டும்தான் இருக்குது. ஸ்டேஜில் வேறு யாருக்கும் இல்லை. அந்த கதாநாயகி சாலை அணிச்சோடனே அவர் நல்லா சிரித்த முகமாக இருக்கிறாரு. அதனால் இன்னைக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து மீடியாவுக்கு சொல்லுவார்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஆர்வி உதயகுமார் சார் அவர்களும் பேரரசு அவர்களும் இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்களுக்குன்னே பிறந்தவங்களா இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த இந்த மாதிரி படங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறது வந்து ஒரு தங்களோட கடமையாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கேள்விப்பட்டு இதை நான் சொன்னதும் பத்து பேர் கை தட்டினீங்க, ரொம்ப நன்றி.
One of the major reasons இந்த படத்தோட டிஓபி ஹரிகாந்த் சார். ஹரிகாந்த் சாரை நான் ஸ்டேஜுக்கு இன்வைட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நிருபர்களுக்கும் தொழில் நுட்ப அனைத்து கலைஞர்களுக்கும் இன்டர்நெட் தெரிந்தவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம் சொல்ல பெருமையடைகிறேன். மேடையில் இருக்க அனைத்து பெரியவங்களுக்கும், ராஜா சார் அவர்களுக்கும், பேரரசு சார் அவர்களுக்கும், ஆர் உதயகுமார் அவர்களுக்கும், டைசன் மைக் டைசன் அவர்களுக்கும், மைக் டைசன் தானே நீங்கள்
அது நீ மைக் டைசன் அடிக்கிற ஆளு.
எனக்கு ஆமாம், இருந்தாலும் நம்ம மைக் டைசன்லாம் இருப்போம். அவங்க மாமனார் எங்கே? மாமனார் நல்லா பேசினார். மாமனார் அப்பா, சாரி அப்பா, மாமனாரும் பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அப்பா நல்லா பேசினார் இல்லையா? உங்களை எப்படி வருவார் திட்டிக்கிட்டு இருந்தாலும் இப்போ பாருங்க, வேறு வாழ்த்துறாரு பாருங்க. ஆ ஆமாம், ஆ ஆ ஆ ஆ பாருங்க, என்னை வாழ்த்திக்கிட்டே இருப்பீங்க நல்லா.
சைலண்ட்.
எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா ராஜானுமே பாராட்டிட்டாரு. நிச்சயமாக பெருசாக உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. ஏன்னா ஒரு ராஜ்குமார் சார் உங்களை மாதிரி தான் வந்தார், ஆனால் எங்கேயோ போயிட்டார். அந்த மாதிரி நீங்களும் ரொம்ப பெரிய இடத்துக்கு வரணும்னு இந்த மனமார வேண்டுறேன். ராஜா வீட்டு கன்னுக்குட்டி, ராஜா வீட்டு கன்னுக்குட்டின்னு ஜெயசங்கர் சார் நடித்த படம் அந்த காலத்தில் பார்த்துருக்கேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த படமும் இருக்கும், இருக்கணும் நிச்சயமாக. ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் வாழ்த்துக்களை சொல்கிறேன்.
ராஜா வீட்டு பிள்ளை.
ராஜா வீட்டு பிள்ளை இது, ராஜா வீட்டு, ஆமாம் இது ராஜா வீட்டு கன்னுக்குட்டி. கரெக்ட்.
ராஜா கண்ணுட்டி பிரபு நடிச்சது.
வயசானவங்களாம் கரெக்டாக சொல்லிட்டீங்களா? ஓகே, நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் ஒரு ஸ்கூல் போனேன் ஃபங்க்ஷன், வேலை ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அது டாபிக் பயங்கர டாபிக், லேட் ஆகிடுச்சு. அதனால் எல்லோரும் மன்னிச்சிடுங்க, ஏன்னா லேட்டானதுக்காக. அதனால் ட்ரெய்லர் பார்க்க முடியல. இருந்தாலும் பெரியவங்க எல்லாம் பேசுனதை பார்த்தா, ஏன்னா குறி குறிப்பாக வந்து கேரளா பேசும்போது அந்த ட்ரெய்லர் பற்றி சொல்கிறாரு. அவர் எதுவும் தப்புனா தப்புன்னு சொல்லுவார், நியாயம்னா நியாயம்னு சொல்லுவார். அவர் பாராட்டினதை பார்க்கும்போது நிச்சயமாக அது ஒரு பெரிய படமாக இருக்கும். சின்ன படம் பெரிய படங்கிறதெல்லாம் இல்லை, மக்கள்கிட்ட தான் இருக்குது. சின்ன படமாக பெரிய படமாங்கிறது. பெரிய படம் ஒரே நாளில் ஊற்றிக்கிட்டே தான் இருக்குது. சின்ன படம் இரநூறு நாள் ஓடின படமும் இருக்குது. இப்போ நாங்களாம் அப்போல்லாம் பண்ணும்போது இரநூறு நாள் முந்நூறு நாள் படம் தான் நாங்கள் நிறைய படம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் படம் பண்ணியிருக்கையில ஒரு ஆயிரத்தி ஐநூறு படமாவது இரநூறு படம் தான், நான் இரநூறு நாள் படம் தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அப்போ சினிமாவை இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் பிரிஞ்சிருச்சு. சினிமா எப்படி பார்க்குறாங்க, அந்த கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப மாறு இதாகிடுச்சு. ஒரு வாரம் ஓடுறதே கஷ்டமாயிடுது, ஏன்னு தெரியல. அதுக்காக வந்து ஒரு முயற்சிகள் எல்லாரும் பண்ணணும். எல்லாரும் பண்ணி திரை உலகத்தை வந்து தூக்கி எடுத்தணும். நான் அப்போவுமே நான் சொன்னேன், நான் வந்து ஒரு கோடி ரூபாய் தரேன், நான் ஒரு ஒரு சேனல் மாதிரி ஆரம்பிச்சிடலாம், சினிமா எடுக்கிறத நம்ம சின்ன படங்களை வந்து ரிலீஸ் பண்ணலாம், நம்ம தேட்டர் ஒரு நூறு தேட்டர் நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கான முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணி எல்லாரும் கேட்டேன், யாரும் ஒத்து வரல. ஏன்னா நூறு தேட்டர் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்னா நம்ம மெம்பர் படத்தை நம்மளே ரிலீஸ் பண்ணி நம்மளே அவங்களுக்கு லாபத்தை கொடுக்கலாம். ஏன்னா தயாரிப்பாளர் வந்து பணத்தை வாங்கி பீரோவில் போட்டுட்டு பேங்கில் போட்டு ஜல்ஜா அடிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. பணம் வாங்கினா தங்கம் செய்யாத சங்கம் செய்யணும். அந்த சங்கம் செய்யணுங்கிறத இப்போ நான்லாம் ஆறரை கோடி ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன் கில்டில். அந்த ஆறரை கோடி ரூபாய் மக்களுக்காக தான் கொடுக்கணும். மக்கள் நல்லா இருக்கிறதுக்காக தான் படம் எடுக்கிறவங்களுக்கு, உண்மையாக படம் எடுக்கிறவங்களுக்கு செய்யணும். இப்போ படம் எடுக்காமல் ஒரு கார்டை மட்டும் வாங்கி வச்சு நான் படம் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கவங்க நல்லா நிறைய பேர் இருக்காங்க. அதை இந்த இடத்துல பெப்சிக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுறேன். இந்த மாதிரி வந்து ஏமாத்துறவங்கள முதல்ல கட்டம் கட்டணும். இப்போ டைரக்டர் யூனியனாக இருக்கட்டும், எல்லாருமே உதயகுமார் சார் இந்த படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மானா ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதனால சினிமாவோட பேரே கெட்டு போகுது.
இப்போ நான்லாம் எனக்கு நீ பார்த்தா டெய்லி ஃபோன் மேலே ஃபோன் வருது. எனக்கு இவ்வளோ எண்பது லட்சம் ஏமாற்றிட்டாரு, ஒரு கோடி ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு சரியான ஒரு நான் செல்வமணி சார்ட்டேன் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எதனா ஒரு வழி பண்ணாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கம் வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தங்க சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடிலாம் ஏதோ நூறு இருபது வருஷம் ஒரு சங்கம் ஆரம்பிப்பாங்க, வாரத்துக்கு ஒரு சங்கம். ஏன்னா ஃப்ரீயா, ஃப்ரீனா எப்படி லெட்டர் பேட் எப்படி கொடுப்பாங்க, சீல் எப்படி பண்ணுவாங்க, எதுக்கு ஃப்ரீ பண்ணுறாங்க, அப்போ மோசடி பண்ணுறதுக்கு ஒன்று பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் பத்திரிகையில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தோல் உரிச்சு காட்டணும். சினிமா உலகத்தில், திரை உலகத்தில் அசைக்க முடியாத ஒரு சக்தி பக்தி பத்திரிகைக்காரர்கள் நீங்கள் தான் இதை வந்து எல்லா உண்மையும் கொடுக்கணும். ஏன்னா மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தன் போடுறான், ஹீரோயின் தேவை உங்களுக்கு, இந்த இடத்துக்கு வந்து எங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறான். இப்போ என்ன சினிமா எடுக்கிறாங்கன்னா யாரும் போய் பார்ப்பாங்க, மோசடி பண்ணுவாங்க, நிறைய ஏமாற்றுதல். அதெல்லாம் வந்து நிச்சயமாக நீங்கள் பத்திரிகையில் கொண்டு வெளிச்சம் கொண்டு போடணும். இந்த இடத்துல தான் இதை பேச முடியும். நானும் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொ சொல்லலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு கூடிய சீக்கிரம் சொல்லுவேன். இப்போ இந்த படம் வந்து இதில் பண்ண டெக்னீஷியன், கேமராமேன், எடிட்டர் எல்லாரும் நல்லா பண்ணியிருக்கதா எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பாக தயாரிப்பாளர் வந்து ராமநாத் சார் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். அவர் யாகு யாகூப் கான் அவரும் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் சார். நீங்கள் வந்து ஒரு பெரிய அவார்டு ஒன்று பண்ணுறாங்க, அது பண்ணுறீங்க, அதான் ரொம்ப பெருசாக அவருக்கு வாழ்த்துக்கள். அவார்டு பண்ணுறீங்க இல்லையா? அது ரொம்ப பெருசாக அவருக்கு வாழ்த்துக்கள். சினிமா உலகத்தை நல்லா இருக்கணுங்கிறக்காக நீங்கள் சினிமா உலகத்துக்கு வந்தீங்க. உங்களுக்கு கைத்தட்டி உணவார மனமாற நாங்கள் வரவேற்கிறோம். உங்களுக்கு எப்போவுமே எங்களோட சப்போர்ட் எப்பவும் உண்டு. அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சாருக்கும் எங்கள் தயாரிப்பாளர் அவருக்கும் வாழ்த்துக்கள். வந்திருக்க அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி அந்த படம் மீண்டும் ஒரு முறை இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு மனமாற உளமாற வேண்டி இறைவனை வேண்டிக்கிட்டு, எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி தான் அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. கடவுள் சொல்கிறத விட அம்மா அப்பா சொல்கிறதா ரொம்ப சக்தி உள்ளது. அதை நிச்சயமாக கேளுங்க. உலகத்திலே எப்பவும் சொல்ல மாதிரி தான் இப்போ கூடும்போது என்ன சொன்னாங்க, தமிழ்னு சொன்னாங்க. அந்த தமிழனா பிறந்திருக்க நான் உண்மையிலே ரொம்ப பெருமை அடைகிறேன். ஏன்னா எனக்கு அத்தனை அத்தனை யோகாவாக இருக்கட்டும் சரி, வர்மக்கலையாக இருக்கட்டும் சரி, வர மருத்துவமாக சரி இருக்கட்டும் சரி, நம்ம சித்தர்கள், போகர்கள், திருமூலர் ஐயா, இது மாதிரி அவங்க எழுதுனதுக்கு நிகர் இது வரைக்கும் உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அந்த மருத்துவத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வெளியிலலாம் சொல்கிறேன். அதை பார்த்து அது வந்து ஒரு துண்டை வச்சு ஒரு முதுகு வலியை சரி பண்ண முடியுது அப்படின்னா டாக்டர்ஸ்லாம் என்னை திட்டுறாங்க, ஏன் ஒரு துண்டை வச்சு எப்படி முருகு முதுகு வலி சரி பண்ணுறீங்க அப்படின்னா உண்மையில் அது சரியாயிடுது. அது மாதிரி ஒவ்வொரு யோ ஆசனமும் சொல்லும்போது அது வந்து அத்தனை நோய்களை சரி பண்ணுது. அதுக்காகவே நான் இப்போ வந்து ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காகவே அது சம்மந்தமாக ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த படமும் கூடிய சீக்கிரம் திரைக்கு கொண்டு வரக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கேன். வந்திருக்க அத்தனை பேரும் வாழ்த்துக்கள் சொல்லி, என் தமிழ், என் உயிர் மூச்சு தமிழ், என் உடல் தமிழ், மறைந்தாலும் இந்த மண் இல்லை மண் இந்த தமிழ் மண்ணில் தான் நான் இருப்பேன். திருப்பி பிறந்தாலும் இந்த மண்ணில் தான் பிறப்பேன். ஒரு பிறவி இருந்தால் திருப்பியும் மண்ணில் இந்த தமிழ் மண்ணில் தான் பிறக்கணும்னு ஆண்டவர் வேண்டிக்கிறேன். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெயஹிந்த்.
நன்றி நன்றி மாஸ்டர்.
இந்த படத்தில் ஒர்க் பண்ண இயக்குனர், ஒளிப்பதிவாளர், editor, music director,
அங்கேருந்து கல் விட்டுவானுங்க.
art director,
கவனம் ஊற்றிக்கோ.
எல்லா டெக்னீஷியன்களும், மற்ற படத்தில் நடித்த ஹீரோ, ஹீரோயின், மற்ற நடிகர்கள் எல்லாருமே ராஜா வீட்டு கன்னுக்குட்டி தான். ஏன்னா அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் பேர் ராஜா தான்.
Net cell net speed post
அங்கே ஒர்க் பண்ண எல்லாரும் ராஜா வீட்டு கன்னுக்குட்டி தான்.
post ஸ்பீடாக இருக்குமா? ப்ரீபெய்டு ஸ்பீடாக இருக்குமா? ஏமாற்றுவான், ஏமாத்துறான், போஸ்ட்பெய்டு ஏமாத்துறான்.
இதில் கதாநாயகி காயத்ரியை நம்ம முதல்ல பாராட்டணும், வாழ்த்தணும்.
வெரி.
ஏன்னா சினிமாவில் இன்னைக்கு இல்லாமல் போனது நன்றி. அவர் அழகாக தான் இருக்காங்க அவங்க, இருந்தாலும் என்னைய படத்தில் அழகாக காட்டின கேமராமேனை மேடை கிடச்சாங்க பார்த்தீங்களா? இப்போல்லாம் படம் முடிஞ்சிட்டா இப்போ யாரையும் மதிக்கிறது இல்லை இப்போலாம். அப்போ ஹரி ஹரிகா, ஆமாம், ஓகே ஓகே, வாங்க. நீங்கள் மேலே உட்காரணுமா? என் இடத்துல உட்கார வாங்க, நீங்கள் வாங்க. கதாநாயகிக்காக வாங்க, நீங்கள் எங்களுக்காக வேணாம். அப்போ காசு தர மாட்டாங்க அடுத்த படத்துக்கு. வாங்க வாங்க வந்து உட்காரு வா. ஏன்னா அந்த மனசு, ஏன்னா சில எங்கே ஒரு நல்ல மனசு வெளிப்படுதோ அது இந்த காலத்தில் பாராட்டிடணும். ஏன்னா அதான் இல்லை இப்போ. அதில் காயத்ரி வந்து இந்த நன்றியோட விசுவாசத்தோட கேமரோட மேடைக்கு அழைச்சது ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஏன்னா கேட்டால் அபூர்வமாக இருக்குல்ல இப்போல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அது மாதிரி கேமரா சாதாரண ஆளுகள் இல்லை. அவங்க அப்படியே லைட்டிங் பண்ணலாம், லைட்டிங் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஹீரோ நடிப்பார், வில்லன் நடிப்பார், இப்போ அப்படியே ஆ கொஞ்சம் லெஃப்ட் ரைட் அனுப்புவாங்க. இந்த கதாநாயகி மட்டும் இப்படி கிட்ட போயிடுவார் அப்படிமா, ரொம்ப மேலே பார்த்துறாத, இந்த அளவுக்கு பாரு. என்ன கதாநாயகி மட்டும் காது இருக்காது என்ன, மற்ற போகிறது இல்லை. இங்கேருந்து மைக்லேயே சார் கொஞ்சம் அப்படிம்பாங்க. கதாநாயகிட்ட அம்மா அப்படின்னு கூப்பிடுறது, நெக்ஸ்ட்டு போயிடுறது. நானும் நிறைய பேர் கவனிச்சிருக்கேன், என்னடா அது இந்த கேமராமேனுக்குலாம் மற்ற மதிக்க மாட்டேங்குது. யாரு யாரு இவர் சார் படத்துல கேமரா போக மாட்டார், இவரே போயிடுவார். அவர் கேமரா அங்கேயே கேமரா பார்த்தே இருப்பார், இவர் போய் அப்படிம்பாரு. ஆனால் கேமரா ஆமாம் ஆ சுவர்ணியா, மீனா, நதியா, கௌதமி, சௌந்தர்யா, குஷ்பு, ரூபினி, அந்த நைன்டிஸ் எயிட்டிஸில் யார் யார் ஹைட்டில் இருந்தாங்களோ எல்லாம் எங்கள் கையில் இருந்தாங்க.
நான் அவ்வளவு ராசி நான் பாருங்க, இவர் நினச்சி எல்லாருமே பயங்கர பீக்கில் இருந்தாங்க. பரவாயில்ல, இல்லை இருக்கும்ல, நாங்களும் நாங்களும் பண்ணியிருக்கோம். எந்த ஹீரோ நெருங்க நெருங்கினது இல்லை, நெருங்கி விட்டது இல்லை. ஸோ அது தனி கதை. அது எங்கே நைன் நைன் தாரா, நீங்கள் டென் தாரா, டுவெல் தாரா, டுவெண்ட்டி தாரா, ஃபிஃப்டி தாரா போயிடுச்சு. வெறும் நைன் தான். அது மாதிரி இந்த கதாநாயகர் கேமராமேன் வந்து ரொம்ப அக்கறையாக போவாங்க. நான் எல்லா படத்துலையும் பார்த்துருக்கேன், என்னடா அது எங்கே பார்த்தா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காங்களே அப்படின்னு. நான் நினச்சது அந்த கிரேஸில் போடுறாங்க அப்படின்ட்டு. அது இல்லை. கதாநாயகர்களுக்கு க்ளோஸ்அப் வைக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக வைக்கணும். கேமரான்னு தெரியும், இந்த பொண்ணு அந்த சீன் மேலே கொஞ்சம் அப்பில் தூக்குனா அசிங்கமாக இருக்கும். அந்த ப்ரொஃபைல் கொஞ்சம் போயிட்டா ஒரு காது தெரியாது.
ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
அதெல்லாம் சில இதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு.
இல்லை, நாங்கள் இங்கே தாண்ணா இருக்கோம்.
அப்போ கதை ஹீரோ ஆம்பளை எப்படியா தானே அவங்களுக்கு என்ன, நமக்கு கதாநாயகி எப்படி இருக்கணும், ஆம்பளை பேசிக்கணும்ல.
அப்படிங்களா? நாங்கள் இங்கே அவங்க ஆள் இங்கே போட்டிருக்கேண்ணா. அவங்க ஆள் மாற்றி போட்டிருப்பாங்க போல.
அதனால ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதாநாயகி வந்து அழகாக தெரியணுங்கிற அக்கறையில் இந்த கேமராமேனுக்கெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக பண்ணுவாங்க.
அவங்க வேறு வேறு ஒரு இது மாற்றிருக்காங்களா? அப்படிங்களா? அதான் நான் அவங்க ஆள் மாற்றி போட்டாங்க.
அது போக போக தெரிஞ்சுச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் ஏன்டா டயட் ஆகி தொலைஞ்சோம், இந்த கேமராமேன் போயிருக்கலாமே.
நமக்கு அவங்களுக்கு ஒரு ஆள் இருக்க மாற்றி விட்டு வந்துட்டார் போல.
அப்படி போனால் கூட உதயமாசர் படத்துக்கு போக போகக்கூடாது.
நமக்கு வேறு ஒரு ஈவெண்ட் இருக்குது வேறு இதில்.
ஏன்னா அவருமே ஒன்று ஒன்றும் இங்கே பண்ண முடியாதுங்க.
சண்டே வேறு பார்க்குறது.
ஆமாம், அதனால் அதுக்குள்ள சில டைரக்டர் பார்த்து என்ன மாதிரி டைரக்டர் இருப்பாங்களே யாராவது இழிச்சவங்க, அவங்க படத்தில் போய் பண்ணலாம்.
அதெல்லாம் முடிஞ்சு சண்டே. இல்லை, அவர் ஏதோ வடபழனியில் வேறு ஒரு ஈவெண்ட்டில் இருக்காரு. பொலிட்டிக்கலு.
ஹரிகாந்த் சார் ஓகே, உண்மையிலே கதாநாயகம் கதாநாயகம் ரொம்ப அழகாக காட்டியிருந்தீங்க.
அப்படிங்களா?
கிட்ட சிரிப்பு போல இருக்கு.
அப்படிங்களா?
ஓகே, பாருங்க.
சரி, பார்த்து லெவன்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
ராஜா வீட்டு கன்னுக்குட்டி. அடுத்து ராஜா வீட்டு கன்னுக்குட்டி மியூசிக் டைரக்டர் டைசன் ராஜ்.
சரி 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 சரி. ம்
இது தலைமை சொல்றதுக்கே பயமா இருக்குது.
ம் ம்.
யார் நினைப்பாங்க தெரிய மாட்டேங்குது. நம்ம நாட்டு அவர் தளபதியை கொஞ்சம் சுமாராக பண்ணிட்டாரு வச்சுங்களேன், கைது பண்ணிடுவாங்க.
இல்லை, நான் வாங்கிக்கிறேன் ப்ரோ. நானே வாங்கிக்கிறேன் ப்ரோ. ஆ, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன். ஆ, அந்த வந்து வாங்கிக்கிறேன்.
அப்போ அவங்க உங்களை சொல்ல சார், சார்னு சொல்கிறதா அங்கிள்னு சொல்கிறதா, அது வேற குழப்பமா இருக்கு.
ஆ ஆ பாலாஜி சொல்லுங்கள்.
எந்த சொல்ல பயமா இருக்கு, அப்பான்னு சொல்கிறதா, உறவு சொல்ல முடியல.
இங்கே கூட ஆ ஓகே.
இப்போ எல்லா பக்கமும் ஆப்பு வச்சுட்டாங்க.
இங்கே இங்கே கூட பிளான் பண்ணிக்கலாம்.
புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கணும். சார் யார் அந்த சாருன்றாங்க, அங்கிள்னால அது வேற மாதிரி டோனில் சொல்லிடுறாங்க, அப்பான்னாலும் சொல்ல முடியல.
ம், சரிங்க ப்ரோ. ஆ, ஓகே ஓகே ஓகே.
அதனால் இதுக்கு ஒரு புதுசாக ஒன்று பொதுவாக தலைவர்னால ஏகப்பட்ட தலைவர் இருப்பார். திருமண பக்கம்லாம் தலைவர், ஆமாம், இயக்க சங்க தலைவருக்கு ஒரு தலைவர், யாருக்கும் தெரியாமல் போயிடும். ஆனால் அதுக்கு ஒன்று யோசிக்கணும். இருந்தாலும் ராஜா வீட்டு கன்னுக்குட்டி சொல்லிடுறேன், இசை தளபதி, ஆமாம், டைசன் ராஜ். பாட்டு மூணு சூப்பர், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இசையை இப்போ நிறைய பாட்டு கேட்கலாம். ராஜன் சார் சொன்ன மாதிரி சிலது தான் இனிமையாக வரிகள் புரிந்து நம்ம ரசிக்கிற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கு. அப்படி பாட்டு அந்த ரெண்டு டியூட்டுமே சூப்பர். அந்த கரகாட்ட சாங்கு இன்னும் சூப்பர். அது ஏன்னா எங்கள் ஊ ஊரில் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. ஓகே சரி, கலந்து தான் அதுக்கு அது கரகம் வைக்கல, அவ்வளோதான். மற்ற எல்லாமே இருந்துச்சு. மற்ற எல்லாமே இருந்துச்சுன்னா வேற நினச்சிடாதியா. உங்கள் தலைவர் இருக்காரு, ஐயோ பார்க்காம விட்டோமேன்னு பாரு, ஏன்னா வரல அவரு. எல்லாம் இருந்துச்சு. ஐயோ விட்டு திருப்பி போட சொல்லிடுவாரு. டைம் ஆகி கொஞ்சம் சாப்பாடு டைம் ஆயிரும். அந்த காஸ்டியூமு அந்த கெட்டப் எல்லாமே அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ஒரு காலத்தில் எப்போ இந்த மைக்கு இந்த ஒளியின் ஒளி இல்லாமல் அப்போ தெரு நாடகம் விடுவாங்க கிராமங்களில். வெறும் கொட்டை தான் போட்டிருப்பாங்க. அப்போ அரிச்சந்திர நாடகம், வள்ளியம்மன் நாடகம்லாம் நடக்கும். இப்போ மைக் இருக்காது, கூட்டம் எங்கேயோ இருக்கும். வெறும் அந்த இவங்க வெறும் இந்த கூட்டம் சவுண்டு எங்கேயோ இருக்கு கேட்கணும். அடுத்தது அடுத்த ஊர் கேட்கணும். அப்போதான் மைக் இல்லாத காலத்துல எங்கேயோ ஒரு மக்களுக்கு கேட்கற மட்டும் கத்தி பாடுவானுங்க. இதுல கத்தின பிரச்சனை சம்போ மகாதேவாமா அடுத்த ஊருக்கே கேட்கும். ஓகேயா, அப்போ மைக்கு இல்லை, அதனால நம்ம சத்தம் போட்டு பாடி அங்கே கேட்கணும். இப்போ எங்களுக்கு என்ன தொல்லை உங்களுக்கு? மைக்கில் என்ன சவுண்ட் இங்கேயே தீரான். ஜாஃபர் சங்க சார் அந்த தமிழன் நம்ம நம்மளுக்கு பயமா இருக்கு. என்றே சொல்ல போறோம்னு இவன் திருடான் இந்த பின்னாடி. அவன் அவன் கரெக்டாக அது இன்ஜினியர் மாதிரி அப்படியே இருட்டாப்புல. எனக்கு அவங்க சவுண்ட் அப்படியே இது பண்ணிட்டாப்புல. இன்னைக்கு பை ரெக்கார்டிங் தட்டு எத்தனையோ சவுண்ட் வந்துருச்சு. டிடிஎஸ்ங்கிறாங்க, டிஜிட்டல் எவ்வளோ வந்துருச்சு. இப்போ ஏன் கத்துறிய? இப்போ ஏன் கத்துறிய? நீங்க வெளில போன கேட்கும்ல. தொண்டை கட்டி நம்மளால வெளியே பா நம்ம சும்மா பாட முடியாது. பாட்டு அப்படியே அப்படி இருக்க காலகட்டத்தில் அழகா மென்மையா ஒரு மூணு சாங் நல்லா கொடுத்துருக்காரு. வாழ்த்து.
ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டால் நாங்கள் மூணு பேரும் தொண்ணூறு சதவீத படங்களுக்கு, சின்ன படங்களுக்கு நாங்கள் மூணு பேரும். இடையில அவர் கொஞ்சம் உடம்பு சுமாராக இருந்தால் அண்ணா நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு நாங்கள்லாம் திட்டி விட்டோம். அதனால் கொஞ்ச நாள் அவர் தலைமறைவில் இருந்தார். என்ன ஏதோ திடீர்னு பார்த்தா இன்னைக்கு அண்ணன் வந்துட்டார். சூப்பர், நல்ல தெளிவாக இருக்காங்க அண்ணன். அண்ணனுடைய உடல் நலத்தை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் நீண்ட ஆயுளோடு, ஏன்னா அவர் இலவசமாக குழந்தைங்களை படிக்க வைக்கிற ஒரு ஸ்கூல் நடத்துகிறாரு. அவரை விட வந்து உயர்ந்த உள்ளம் கொண்டவர் என்னை பொறுத்தவரை எங்கள் அண்ணன். அவர் என்னுடைய முதல் படத்திலேயே ஒரு காட்சியில் நான் அவரை நடிக்க வச்சுருக்கேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். ஸோ என்னுடைய மரியாதைக்குரிய நடிகர், திரைப்பட விநியோகஸ்தர் சங்க தலைவர், தயாரிப்பாளர், அவர் இல்லாத சங்கமே கிடையாது. அப்போ அப்போ வந்து இந்த திருட்டு விசிடி, திருட்டு கேசட்டெல்லாம் வெளியிட்ட டைமில் உள்ளுக்குள்ளே கடைக்குள்ளே புகுந்து அவனுங்களை அடித்த ஒரே ஆள், தமிழ் தமிழ் திரையுலகத்தை காப்பாற்ற பிறந்த ஒரே சிங்கக்குட்டி அவர் தான், எங்கள் அண்ணன் தான். ஸோ அவர் உண்மையை உறக்க சொல்வார், யாருக்கும் பயப்பட மாட்டார். ஸோ உங்கள் மாதிரியான ஆளுமை மிக்கவர்கள் எல்லா சங்கத்திலையும் இருக்கணும். அப்போ தான் அந்த சங்கங்கள் நல்லா இருக்கும், திரையுலகம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அது நடக்குமான்னு தெரியல. எங்கே நம்ம தயாரிப்பாளர் சங்க ஈசி உங்கள் மாமனார் எங்கப்பா? அவர் இப்போ கிளம்பிடுவார். வந்தவுடனே அவர் வேலையை முடிச்சு கிளம்பிடுவார். முதல்ல நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பேன். இன்றைக்கி என்னை வச்சு செஞ்சுட்டாங்க எல்லாரும். நெஞ்சுருக என்னை பாராட்டி பாராட்டி நானே கடைசியில் பேசுகிறேன், விட்டுருப்பா, நானே உட்காந்துட்டேன். நான் மிக மிக பிரமாதமாக பேசினாங்க எல்லாரும். இந்த படத்தோட பேர் ரொம்ப பாப்புலர் ஆகிடுச்சு. தயாரிப்பாளர் சார் எங்கே அவர் தயாரிப்பாளரை காணப்போ அவருக்கே போர் அடிச்சு வெளியே போயிட்டாரா? சரி பரவாயில்ல விடுங்க. இணை தயாரிப்பாளர் உங்களுக்கு எனது வாழ்த்துகள். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் அவரோட சேர்ந்து இங்கே வந்து நுழைஞ்சிருக்கீங்க. உங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து இந்த படத்துக்கு வெற்றியை சேர்த்து தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் நகர் நகரத்தார் ராஜா அங்கே போய் கர்நாடகாவிலையும் நம்ம நகரத்தாரை விடாமல் அங்கே வச்சு கர்நாடகா திரையுலகத்துலேயும் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து கலக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய முயற்சி தான் முதல் தமிழ் படமா உங்களுக்கு? எத்தனை?
இதுக்கு நான் வெளியில ரெண்டு மூணு படம் முன்னாடி இருக்குது.
ஆ
இந்த படம் லைவ்ல டேரக்டா
ஆ ஓகே. பட் இதுதான் முதல் திரை திரைப்படம் உங்கள் பேரில் வர்றது. வாழ்த்துக்கள். முதல் படமே சிங்கக்குட்டியாக இருக்கு. அதான் ராஜா வீட்டு கன்னுக்குட்டி என் தம்பி சொன்னார் பேரரசு, அது சிங்கக்குட்டியாக வரணும் அப்படின்னு உங்களை மனமார்ந்த வாழ்த்துக்களோட.
அடுத்த படம் அடுத்த படத்தோட பேர் அதான் அடுத்த படத்தோட பேர் டைட்டில் அதான், ராஜா வீட்டு சிங்கக்குட்டி.
என்னன்னே அடுத்த படத்தோட ராஜா இல்லை, அடுத்த படம் ராணி வீட்டு செல்லக்குட்டின்னு வைங்க. அதே என்ன ராஜாவையே வைக்க, ராணி வேண்டாமா?
இல்ல அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு இந்த அப்பாயின்மெண்ட் அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு.
கொஞ்சம் கிளுகிழுப்பாக இருக்கும்ல. சரி பரவாயில்ல, நான் ஒரு டைட்டில் சொன்னேன், ராணி வீட்டு செல்லக்குட்டி.
சரி, உங்க பேர்ல ஒண்ணு உங்க படத்துமே எடுத்துடலாம்.
என் படமா?
ராணிக்குட்டி நாய்க்குட்டின்னா என்ன?
அது அவர் படம். நாய்க்குட்டி பன்னிக்குட்டி இதெல்லாம் வந்து இவர் தம்பி
நாய்க்குட்டி ஒரே மனுஷன்.
சரி, இப்போ நல்ல அருமையான கதை விளக்கத்தை கதை சொல்லிகிட்டே இருக்கிறாரு. நமக்கு இது யாருக்காக கதை சொல்கிறாரு, எதை நோக்கி இந்த கதை செல்கிறதுன்னு நான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஏன்னா நம்ம பேரரசு ஒரு கதை சொன்னான்னு அதில் ஏதாச்சும் ஒரு பொடி வச்சு தான் சொல்லுவார். அந்த பொடி என்ன பொடின்னு என்னால் இன்னைக்கு வரலும் இப்போ வரலும் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு யாராச்சும் புரிஞ்சுதா? சரி, புரிஞ்சா சரி, அது எனக்கு புரியல. ஆக மொத்தம் என் தம்பி மிக அழகாக கதையை சொல்லி, அது எப்படி இந்த ஹோட்டல் கடைக்காரர் கதையை சொல்லி, ஒரு பையன் எப்படி சிங்கக்குட்டி ஆகிற, ஒருத்தன் ஒருத்தன் எப்படி வந்து பன்னிக்குட்டி ஆகிறான் என்ன ரொம்ப அழகாக சொன்னீங்க. இந்த திரைப்படம் வந்து இந்த ரெண்டு பார்ட் பார்த்தேன் நான். மிக ஒரு நேர்த்தியான இசையமைப்பு இருந்தது, தெளிவாக இருந்தது, அழகாக கேட்குறதுக்கு இனிமையாகவும் பாடல் வரிகளும் அந்த அம்மா தான் எழுதியிருந்தாங்க அந்த பாட்டு. அந்த கங்காவா சிவகங்கா ரொம்ப சிறப்பாக எழுதியிருந்தீங்க. ஆச்சரியம் என்னென்னா, அவங்க பாட்டு எழுதி கொடுத்து டியூன் பண்ணது. நான் இதுவரையிலும் பாட்டு எழுதி கொடுத்து எந்த மியூசிக் டைரக்டரையும் டியூன் பண்ணல. அவங்க போட்ட டியூனுக்கு தான் நாங்கள் எழுதுனோம். இளையராஜா கிட்ட போய் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் செல்லாது. நாங்கள் தொண்ணூறு சதவீதம் என் படத்துக்கு இளையராஜா அவர்கள் தான் இசை. பட் அவர் என்ன டியூன் போடுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் எனக்கு அதே ஈஸியாக தெரியும். ஆனால் நீங்கள் பாட்டுக்கு டியூன் போட்டிருக்கீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். வாழ்த்துகள். அதுக்கு அதுக்குன்னு ஒரு தனி திறமை வேணும். வரிகளுக்கு இசையமைப்பது மெட்டமைப்பது என்பது அதை கவிஞர்களை பொறுத்து. அந்த சந்தம் குறையாமல், சந்தம் பிற பிறழாமல், வார்த்தை பிறழாமல், அந்த ஏகாரம் தத்தகாரம் மாறாமல் அப்படியெல்லாம் முடித்து ஒரு கவிதை இருந்தால் தான் அதை அழகாக டியூன் போட முடியும். நல்லா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் அவங்க அப்பாவை பாராட்ட, அவங்க அப்பா இசையமைப்பாளரை பாராட்ட நல்லது. இப்போவாவது உங்கள் பையனை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்க. ஓரளவுக்கு என் பேரை காப்பாற்றிடுவான்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சுல்ல, நல்லது, சந்தோஷம். இந்த படத்தோட கதை எனக்கு தெரியல, ஒரு காதல் கதை. அதுக்குள்ள
உங்கள்கிட்ட இருக்கு சார், இவர் ஃபோன் உங்கள்கிட்ட இருக்கு.
சார் நான் பேசட்டுமா இல்லை இதோட இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க பேசிட்டே இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட யார் நம்ம பேசலாமா வேண்டாமா? அவர் அவரு உன்னதான் இல்லை, அவன் ராஜன் இல்லை, ம் மாஸ்டர் தான். நம்ம பேசும்போது மாஸ்டர் கேட்கவே மாட்டார். அவர் பேசும்போது மட்டும் கத்தி கத்தி தமிழன் அப்படிங்கும்போது நாங்கள் கை தட்டணும். நம்ம பேசும்போது அவங்க டைவர்ட் பண்ணுறது. ஏப்பா
நான் பேசலையே.
உங்களை தான் கேட்டேன் நான்.
நான் பேசலையே, நான் பேசலையே, நான் பேச
இல்லை இல்லை, நான் அவருக்கு அவரை சொன்னேன். நான் பேச நிறைய பேசணும்னு நினச்சேன், மறந்துட்டேன்.
இல்லைங்க, என்ன பேசல, நீங்க என்ன சொல்றீங்க?
அது காரணம் நீங்கள் தான்.
நான் பேசுறேன்.
சும்மா கலாய்ச்சேன். படத்தில் நடிகர் ஹீரோ என்ன பேர்? சிலம்பரசன், ஆதித் சிலம்பரசன் நல்லா பிரமாதமாக பண்ணியிருந்தார். அந்த காதல் சாங்கில் அப்படி இப்படி ஒரு ரேஞ்சுக்கு போகிற.